உங்கள் தங்க நகையை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 044 4545454545.
இது நான் பார்த்து பார்த்து கட்டின வீடு, சரிங்களா? என் ஹஸ்பண்டோட சம்பள பணம், எங்கள் சேவிங்ஸ், என்னோட நகை நட்டு அத்தனையும் கொட்டி ஒரு அழகான வீடை கட்டினா இவனுக்கு வாடகை விட்ட பாவத்துக்கு இன்னைக்கு நான் வெளியே நிற்கணும். இது எந்த வகையில் நியாயம்?
2 to 5 years old பிள்ளைங்களுக்கு நான் ஒரு ப்ளே ஸ்கூல் நடத்திக்கலாமான்னு வந்த பொழுது, ஒரு ப்ளே ஸ்கூல் தானே அப்படின்னுட்டு அப்போ ரொம்ப ஹம்பலாக ரொம்ப பொலைட்டாக வந்து எங்களை அணுகுன பொழுது,
எவ்வளவு ரூபாய்க்கு அந்த வீட்டை வாடகைக்கு விட்டீங்க?
வெறும் 3000 ரூபாய்க்கு தான் வாடகைக்கு விட்டேன்.
ரொம்ப மரியாதையா பழகுவார்.
ரொம்ப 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 மரியாதை. அந்த நடிப்புக்கு வந்து அவார்டே கொடுக்கலாம், அப்படி ஒரு நடிப்பு. நான் ரெஜிஸ்டர் பண்ண அதே தேதியில் நான் இவனுக்கு சேல்ஸ் அக்ரிமெண்ட் டாக்குமெண்ட் கொடுத்து 11 லட்சம் வாங்கினதா பொய் சொல்லி இவன் ஒரு பத்திரம் ஒன்று கை என்ன செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கான். இந்த பத்திரத்தை நம்ம என்ன பண்ண பார்த்ததே கிடையாது.
இந்த பத்திரத்தை ரெஜிஸ்டர் கூட பண்ணல, ஆனா அவன் எங்க வீட்டை விட்டு நகர கூட மாட்டேங்கிறான். குழந்தைங்களை வச்சு ஏமாத்துறான், ஸ்கூல் நடத்துறதா சொல்லி.
2005லயே சேல் அக்ரிமெண்ட்னு ஒன்று போட்டு வழக்கு நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு ஸ்ரீனிவாசன். ஆனா 2019க்கு அப்புறமா வசந்தகுமாரி அம்மா போன்ல வந்து வாடகை கேட்கறாங்க. அதுக்கு ஏன் பொறுமையா இருந்து கணக்கு பார்த்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும் ஸ்ரீனிவாசன்? 2019க்கு அப்புறமா வசந்தகுமாரி அம்மா ஸ்ரீனிவாசன் கிட்ட வாடகை கேட்டு பேசின கால் ரெக்கார்ட் ப்ரூஃப் இது.
இப்போ இந்த வாடகை இது 8 ஆன பிறகு எவ்வளவு நீங்கள் கொடுக்கணும்? நீங்களே இப்போ கணக்கு பண்ணுங்கள்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. அன்றைக்கி அவர் வந்து சொல்லிட்டு போயிருந்தாருக்கா.
ம் ம்
ரமேஷ் வந்து சொன்னார், நான் அதெல்லாம் நான் பார்த்து அனுப்புறேன்னு சொல்லியிருந்தேன். நான் அதை பார்த்து பேலன்ஸ் பண்ணி அனுப்பிச்சி விட்றேங்க அவங்களுக்கு.
ம் ஓகே. அப்போ எந்த தேதிப்பா?
இல்லை, ப்ராப்ளம் இல்லைக்கா.
நான் வந்து 2018 எண்டில் அங்கே இருந்தேன், ஆமாவா இல்லையா?
ஆமாக்கா.
அந்த நேரம் இன்னும் எனக்கு 40,000 கொடுக்கணும் இல்லையா?
ஆமாக்கா.
அப்புறம் 2019 வந்து ஹோல் இயர் கொடுக்கல. அப்போ இப்போ எவ்வளோ கொடுக்கணும்? அந்த கணக்கு எனக்கு இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
கேட்குது கேட்குது, சொல்லுங்கள் சார்.
சரி, நான் இப்போ 31 January 2020 வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு லட்சத்தி
வாய்ஸ் தான் பிரேக் ஆகுது உங்கள் சைட்லேருந்து தான் சார். சரி சார். ஓகே. நான் வந்து 15th ஒரு பார்த்து பண்ணுறேன் சார், 50%.
இல்லை, நீங்கள் பார்த்து போடுறதெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து வாடகை கொடுக்க வேண்டியதே நீங்கள் கொடுக்கல. நான் பார்த்து போடுறேன் பார்த்து போடுறேன்னு அப்பயே சொன்னீங்க. இப்போ வரைக்கும் பார்த்து போடுறேன்னா நீங்கள் எவ்வளோ போடுவீங்க? நீங்கள் போடுவீங்கன்னு நான் உட்காந்து இருக்க முடியாது பாருங்கள்.
2017ல நாங்கள் சென்னைக்கு வந்த பொழுது எங்களுக்கு ப்ளே ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு அசம்ஷன்ல இருந்த எங்களுக்கு பெரிய மெட்ரிகுலேஷன் போர்டு அப்படின்னு எங்கள் வீட்டோட இந்த மூலையிலேருந்து அந்த மூலை வந்துட்டு மாட்டப்பட்டு இருந்தது. ஸ்ரீனிவாசனை உடனே காலி பண்ண சொன்னோம். அப்போ ரொம்ப கெஞ்சி கிளறி 2 வருஷம் எனக்கு டைம் கொடுங்க, என் ஸ்கூலை வந்து நான் ஷிஃப்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாப்ல. 2 சைடும் மிகப்பெரிய வித்தியாசத்தில் இருக்கும். அது வந்துட்டு எங்கள் அம்மா கையெழுத்தே கிடையாது. அந்த ப்ரெஷர் அவங்க கொடுத்துருக்கிறதும் அந்த வே அவங்க எழுதுறதும், அவங்க ரொம்ப ஜென்டலாக பெண்ணை பிடிச்சி எழுதுவாங்க. இது நல்லா அழுத்தி யாரோ நல்லா கையை வச்சு ஆட்டி ஆட்டி எழுதுன மாதிரி ஒரு சிக்னேச்சர் வந்துட்டு போட்டிருக்குது.
அந்த கையெழுத்தை வந்து உண்மையான கையெழுத்து பொய்யான கையெழுத்து நீங்க ஏதாவது ப்ரூவ் பண்றதுக்கு முயற்சி பண்ணீங்களா?
இந்த வீடு டெஃபினெட்லி எங்கள் அப்பாவோட உழைப்பால கட்டின ஒரு மிகப்பெரிய சொத்து. இங்கேருந்து சென்னையிலேருந்து சிங்கப்பூருக்கு கிளம்பி போகும்போது அழுதுகிட்டே போவார், அவ்வளோ பெரிய மனுஷன். இப்போல்லாம் வாட்ஸ்அப் இருக்கு, மாடர்ன் டெக்னாலஜிஸ் இருக்கு, நம்ம அவரை பார்த்து பேசலாம். அப்போல்லாம் வாரத்துக்கு ஒரு வாட்டி அடிப்பார். அந்த கொஞ்ச நிமிஷத்துல எங்ககிட்ட பேசி எல்லாருக்கிட்டையும் பேசி முடிக்கணும். பேசுகிற நிறைய நேரம் அழுகையிலே முடியும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு கட்டின ஒரு வீடு இது. திடீர்னு இன்னைக்கு வாடகை விட்ட ஒருத்தன் இப்படி ஒரு ஃப்ராடு பண்ணி திருடன் எங்க வீடை அபகரிச்சுட்டு போனது, இதெல்லாம் முழுக்க முழுக்க பாவ மூட்டைகளை தான் அவன் சுமந்துக்கிட்டு போறான். ஆனா எங்களுக்கு தெரியவே தெரியாது, ஒரு திருடனை நாங்க எங்க பின்னாடியே வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு நாளா இருந்திருக்கோம்னு. அந்த திருடன் என்ன பண்ணியிருந்திருக்கான்னா, எங்களோட ஒவ்வொரு ஆக்ஷன்ஸையும் எங்களோட ஒவ்வொரு மூவ்ஸையும் நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி கடைசியில இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயத்துல எங்களை மாட்டி விட்டுட்டான்.
லேட் ஆகுது, இல்லைன்னு ஆகாது. அது என் வீடு, நம்ம வீடு. அப்பாவோட ஆத்மா இதை அவனை மன்னிக்கவே மன்னிக்காது.
சொந்த வீடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் பெரிய கனவாக இருக்கும். அப்படித்தான் வசந்தகுமாரி அம்மா வந்து அவங்களோட கணவர் கோவிந்த், அவர் சிங்கப்பூரில் வேலை செஞ்சுருக்காரு. 94ல் ரொம்ப ஆசை ஆசையாக தண்டையார்பேட்டில் ஒரு வீடு கட்டியிருக்காங்க, டபுள் பெட்ரூமில். இவங்களுக்கு 3 குழந்தைகள். ஸோ 2003 கணவர் மறைந்ததுக்கு அப்புறமா அந்த வீடை வாடகைக்கு விட்டுருக்காங்க சீனிவாசன் அப்படிங்கிறவருக்கு. இவங்க வந்து இவங்களுடைய குழந்தைகள் வந்து சிங்கப்பூரில் இருந்ததுனால குழந்தைங்க கூட வந்து செட்டில் ஆகலாம் அப்படின்னு சொல்லி வயசான காலத்தில் சிங்கப்பூருக்கு வராங்க. ஸோ வாடகைக்கு விட்ட ஸ்ரீனிவாசன் அக்கா அக்கான்னு நம்பி பழகினாரு. பட் இப்போ அந்த வீடை வந்து தன்னோட வீடுன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காரு. ஏன் சொந்த வீட்டுக்குள்ளேயே நான் உள்ளே போக முடியல அப்படின்றாங்க. ஸோ சிங்கப்பூர்லேருந்து இப்போ சென்னைக்கு வழக்குக்காகவே வருஷத்துக்கு பல முறை வந்து போயிட்டுருக்காங்க. இது மிகப்பெரிய அலைச்சல் தான். ஆனாலும் அந்த வீடு கஷ்டப்பட்டு வேர்வையை சிந்தி சம்பாதிச்ச பணத்தில் கட்டின வீடு, அதை அநியாயமாக இழந்துடக்கூடாதுன்றதுனால சிங்கப்பூருக்கும் சென்னைக்கும் அந்த வீட்டை மீட்கிறதுக்காக வழக்குக்காகவும் காவல்துறைக்கும் சட்டத்துக்கிட்டையும் போராடுறதுக்காகவே பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய முறை ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. பேசலாம் அம்மா, வணக்கம்.
எனக்கு
வணக்கம்.
ஸோ வசந்தகுமாரிமா அண்ட் அவங்களோட மகள் உமா அம்மா, நீங்கள் இந்த வீடு வந்து 94ல் கட்டினதா சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ அந்த வீடு எப்படி கட்டினீங்க கஷ்டப்பட்டு?
அதான் இது என்னது, இது எங்கள் சித்தப்பாவோட இடம். அவர் வந்து எங்கள் அப்பாவோட கூட பிறந்த தம்பி. அவர்கிட்ட இந்த இடத்த நாங்கள் வாங்கி, நான் அவன் என் ஹஸ்பண்ட் சிங்கப்பூரில் இருந்தது வாசி, நான் என் சின்ன பசங்களோட என் கை குழந்தையோட இந்த வீடை கட்ட ஆரம்பித்தேன். இதில் என் ஹஸ்பண்டோட முழு சம்பளமும் எங்கள் சேவிங்ஸ், என்னோடய நகைகள் அவ்வளவும் கொட்டி அழகான ஒரு வீடாக நான் எழுப்பி, அந்த 2 பெட்ரூம் ஹவுஸ் அது இன்னும் 10க்கு 10 தான் அந்த ரூமோட சைஸு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் டாய்லெட் இவ்வளோ தான் உள்ளே இருக்குது. ஒரே ஒரு குட்டி டாய்லெட் இன்னும் படிக்கட்டு கீழே இருக்குது. இவ்வளோ தான் அந்த வீடு. இன்னும் ஒரு கிரவுண்ட் இடத்துல கட்டப்பட்ட வீடு வித் கார்பார்க் ஸ்பேஸிங், இவ்வளோ தான். இதை வந்து என் ஹஸ்பண்ட் இறந்த போது எனக்கு சிப்ளிங்ஸ் கிடையாது. அதனால் எனக்கு என் ஹஸ்பண்ட் தான் எல்லாமே. அவர் இறந்த உடனே எனக்கு உலகமே கொலாப்ஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு இன்னும் எஸ், என் டாட்டரோட கல்யாணத்துக்கு அப்புறம்தான் நாங்கள் என்ன செஞ்சோம், இந்த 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 ப்ராப்பர்ட்டியை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நான் போய் ரெஜிஸ்டர் பண்ணேன். நான் ரெஜிஸ்டர் பண்ண அதே தேதியில் நான் இவனுக்கு சேல்ஸ் அக்ரிமெண்ட் டாக்குமெண்ட் கொடுத்து 11 லட்சம் வாங்கினதா பொய் சொல்லி இவன் ஒரு பத்திரம் ஒன்று செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கான். இந்த பத்திரத்தை நம்ம என்ன பண்ண பார்த்ததே கிடையாது.
நீங்க சீனிவாசனை ஃபர்ஸ்ட் எப்போ பார்த்தீங்கம்மா? அவர் உங்களுக்கு தெரிஞ்சவரா இல்லை வீடு வாடகைக்காக வந்தவரா?
வீடு வாடகைக்காக வந்தவன் தான், எனக்கு முன்ன பின்ன அவனுக்கு தெரியாது. அப்போ அதனால் அதுவும்
ஏன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து தண்டையார்பேட்டையில் இருந்தது. வந்துட்டு ரெசிடென்ஷியல் பர்பஸ், அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க இல்லைங்களா? ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்குன்னு அந்த வீடை வந்துட்டு அங்கே அந்த காலகட்டத்தில் ஒரு 2003லலாம் அந்த வாடகையை கொடுத்து வரக்கூடியவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அது கொஞ்சம் ஏழ்மையான ஒரு இடம். அப்போ அது ப்ராப்பராக ஒரு பர்சன் கிட்ட வாடகைக்கு விடணும். அப்படியே பூட்டி வச்சுருந்தா வீடு பாழாயிடும். அதனால் ஸ்ரீனிவாசன் வந்துட்டு அந்த பீரியடில் ஒரு 2 to 5 years old பிள்ளைங்களுக்கு நான் ஒரு ப்ளே ஸ்கூல் நடத்திக்கலாமான்னு வந்த பொழுது, ஒரு ப்ளே ஸ்கூல் தானே அப்படின்னுட்டு அப்போ ரொம்ப ஹம்பலாக ரொம்ப பொலைட்டாக வந்து எங்களை அணுகுன பொழுது
அக்கா அக்கான்னு என்கிட்ட வந்து ரொம்ப பொலைட்டாக ரொம்ப பாசமாக பழகுறதுனால நான் என்ன செஞ்சேன், என்னோடய குழந்தை முன்ன சின்ன கை குழந்தை, அவ கூட அந்த வீட்டில் ஒரு வயசு குழந்தையா மண்ணெல்லாம் அள்ளி போட்டு வீடு கட்டுறதுக்கு அந்த குழந்தை கூட உட்காந்துக்கிட்டு செய்வா. அந்த மாதிரி என் குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் இந்த இடத்துல அவஸ்தைப்பட்டு ஒரு லேடியாக தனிச்சு எங்கள் அம்மா வயசானவங்க அவங்களையும் கூட வச்சுக்கிட்டு அந்த வீடை கட்டி நான் முடித்தேன்.
ஸ்ரீனிவாசன் உங்ககிட்ட வாடகைக்கு வந்துட்டாரு. எவ்வளோ ரூபாய்க்கு அந்த வீட்டை வாடகைக்கு விட்டீங்கம்மா?
வெறும் 3000 ரூபாய்க்கு தான் வாடகைக்கு விட்டேன்.
அவர் உங்ககிட்ட எப்படி பழகினார்? உங்க ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப், அந்த பாண்டிங் எப்படி இருந்தது?
ரொம்ப மரியாதையாக பழகுவார்.
ரொம்ப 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 மரியாதை, ரொம்ப ஹம்பல். இது அந்த நடிப்புக்கு வந்து அவார்டே கொடுக்கலாம், அப்படி ஒரு நடிப்புன்னு வச்சுக்கோங்களேன். அக்கா அக்கான்னுக்கிட்டு எனக்கு வேண்டிய எல்லா உதவிகளும் செஞ்சுக்கிட்டு, நான் சிங்கப்பூரில் எனக்கு எது வேணும்னாலும் எனக்கு பர்ச்சேஸ் பண்ண சொல்கிறதுக்கும் இல்லை எனக்கு அவசரத்துக்கு ஏதாவது வேணும்னாலும் எல்லாத்துக்குமே ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துக்கிட்டு இருந்த வாசி. அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்களுக்கு தானே பாடம் நடக்கு பள்ளிக்கூடம் அப்படின்னு ப்ளே ஸ்கூல் தானே அம்மாவா இல்லைங்களா? அந்த குட்டி குட்டி பிள்ளைங்களை பார்க்கும்போது எனக்கு என்னமோ என் பிள்ளைங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ போகுது அப்படின்னுட்டுன்னு பாவப்பட்டு பாவப்பட்டே நான் வந்து அவனை வந்து நம்பிட்டேன். அதனால தான் இன்னைக்கு வந்து நான் இந்த ஒரு நிலைமையில வந்து நிற்கிறேன்.
இப்போ 2003 நீங்க வாடகைக்கு விட்டீங்க இல்லையா? வாடகைலாம் ஒழுங்கா கொடுத்துட்டு இருந்தாரு அவரு?
ஆரம்ப காலத்தில் வந்துட்டு வாடகையெல்லாம் ஒழுங்காக கொடுத்தாரு.
அதுவே
அம்மா எப்போ சிங்கப்பூருக்கு வந்தாங்களோ அப்போ வந்துட்டு இந்த வாடகையெல்லாம் தடுமாற ஆரம்பிச்சிடுச்சு. அப்போலேருந்து வந்துட்டு அம்மா திருப்பியும் சென்னைக்கு எப்போ வராங்களோ அப்போ மொத்தமாக அந்த வாடகையை கொடுக்கறது, அந்த மாதிரின்னு கையில் கேஷாக கொடுக்கறது அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
கையில கேஷா கொடுக்கறது, ஜிபே பண்ணது அதெல்லாம் இல்லை.
அந்த நேரத்தில் அந்த அவேர்னஸ் கூட வந்துட்டு அவங்களுக்கு இருந்திருக்குமா அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு தெரியாது. இந்த அக்கௌண்ட்டில் காசை போடணும் அப்படின்ற அந்த அவேர்னஸ் கூட அவங்களுக்கு இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஸ்ரீனிவாசனுக்கே வாட்ஸ்அப் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்ததே ரொம்ப நாள் கழித்து தான் வந்துச்சு. இப்போ ஸ்ரீனிவாசனுக்கே கான்டாக்ட் பண்ணுறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். But from time to time நம்ம வந்துட்டு ரெண்டல் அக்ரிமெண்ட்ஸ் ஸ்ரீனிவாசனோட போட்டு இருந்திருக்கோம். ஸ்ரீனிவாசனும் அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்ஸை சைன் பண்ணி அந்த ரிஃப்ரெஷ் பண்ணி இருந்திருக்காப்புல.
ஃபஸ்ட்டு ஸ்ரீனிவாசன் வந்து உங்களை ஏமாத்துறாரு அப்படிங்கிறத நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சிங்க?
2017 நாங்கள் வந்துட்டு அந்த வர்தா புயல்லாம் நடந்து முடிஞ்சது. அப்போ வர்தா புயல் நடந்தும் போது எங்களுடைய தண்டையார்பேட்டையிலேருந்து அந்த காம்பவுண்ட் அப்புறம் அந்த கேட் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு அந்த புயலில். வீடும் வந்துட்டு ரொம்ப பள்ளத்தில் போயிடுச்சு அந்த காலகட்டத்தில். அப்போ ஸ்ரீனிவாசன் அம்மா கிட்ட கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி காம்பவுண்ட் செவரும் கேட்டும் வந்துட்டு ரொம்ப பள்ளத்தில் போயிடுச்சு, கேட் ரொம்ப லூஸ் ஆகி பிள்ளைங்க மேலே விழுந்துருங்கிற பயம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அம்மா வந்துட்டு அந்த காம்பவுண்ட் அதுக்கப்புறம் அந்த கேட்டு, ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு 1994ல் கட்டினது இல்லைங்களா, அதெல்லாம் ரீப்ளானிஷ் பண்ணு அப்படின்னு ரெனோவேட் பண்ணு அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. அப்போ 2017 நாங்கள் குடும்பத்தோட வீட்டுக்கு வந்து பார்த்தோம். அப்போ தான் எங்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. இந்த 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 இதெல்லாம் ஒரு 2016க்கு மேலே தான், அந்த வர்தா புயல் வந்து போனதுக்கப்புறம் தான் நிறைய ரெனோவேஷன்ஸ், நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் எங்கள் வீட்டில் நடக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டு, அதுக்கப்புறம் 2017 நாங்கள் சென்னைக்கு வந்த பொழுது எங்களுக்கு ஒரு ப்ளே ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு அசம்ஷனில் இருந்த எங்களுக்கு பெரிய மெட்ரிகுலேஷன் போர்டு அப்படின்னு எங்கள் வீட்டோட இந்த மூலையிலேருந்து அந்த மூலை வந்துட்டு மாட்டப்பட்டு இருந்தது. அப்புறம் எங்களோட வந்து 1 ஃப்ளோர் தான், அதுக்கு மேலே வந்துட்டு மேலேயும் ஷெட்டு போட்டு, ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு மேலே வீடு எழுப்பணும்னு நாங்கள் வெறும் கம்பிகளை மட்டும் தான் வச்சுருந்தோம். பட் அதுக்கு மேலேயும் எப்படி ஸ்ரீனிவாசன் அதெல்லாம் செஞ்சாப்புலன்னு தெரியல, வித்தவுட் அவர் பெர்மிஷன் மேலேயும் ஷெட்டு போட்டு இந்த மாதிரி எழுப்பியிருந்தார். எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அதை பார்த்து ஸ்ரீனிவாசனை உடனே காலி பண்ண சொன்னோம். அப்போ ரொம்ப கெஞ்சி கிளறி ஒரு 2 வருஷம் எனக்கு டைம் கொடுங்க, என் ஸ்கூலை வந்து நான் ஷிஃப்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாப்புல. அப்போ நாங்களும் வந்துட்டு திருப்பியும் ரெண்டல் இதுக்குள்ளே போனோம். ரெண்டல் கான்ட்ராக்ட் சைன் பண்ண சொல்லி அப்போ 8,000 ரூபாய் ரெண்டல் ஆக்கி 10,000 ரூபாய் முத கேட்டோம். ஸ்ரீனிவாசனுக்கு வசதி இல்லைன்னு சொன்னது வாசி 8,000 ரூபாய். இனி இந்த ரெண்டலை அக்கௌண்டில் எங்களுக்கு ரெக்கார்ட்ஸ் வேணும், ஏன்னா அதுக்கப்புறம் நாங்கள் இந்த பிக்சருக்குள்ளே வர ஆரம்பித்தோம். வந்துட்டு எங்களுக்கு ரெக்கார்ட்ஸ் வேணும் அப்படின்னு எங்களோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து இந்த அக்கௌண்ட்டில் இந்த காசை டிபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். ஒன்ஸ் எப்போ அந்த 8,000 ருபீஸ் ரெண்டலாக மாறினதோ ஸ்ரீனிவாசன் அதுக்கப்புறம் ரெண்டல் கட்டவே இல்லை. நாங்களும் ஃபோன் பண்ணி நேரில் வந்து என்ன பண்ணி கேட்டாலும் ஸ்ரீனிவாசன் அந்த ரெண்டலை கிளியர் பண்ணுறதே இல்லை. அதனால் 2019 அதாவது 2017 2 வருஷம் டைம் கேட்டது வாசி 2019 நானும் என் கணவரும் வந்தோம் சென்னைக்கு. அங்கே அந்த ஊர் தலைவர்களை வச்சு நாங்கள் எல்லாரும் முன்னுக்கும் ஸ்ரீனிவாசன் கிட்ட வந்துட்டு எங்களுடைய ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் பின்னாடியே ஸ்ரீனிவாசன் கைப்பட நான் இந்த if I'm not mistaken 31 January இந்த வீடை காலி பண்ணி கொடுத்துட்றேன் 2020. அதே மாதிரி மிச்ச வாடகை தொகையான 1,38,000 ரூபாயும் செட்டில் பண்ணிடுறேன் இன்னொரு 10 நாளில் அப்படின்னு ஸ்ரீனிவாசன் சொன்னார். நாங்கள் அந்த நம்பிக்கையில ஊர் தலைவர்கள் முன்னாடிலாம் சைன் பண்ணி கொடுத்தாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சென்னைக்கு சிங்கப்பூர் கிளம்பி வந்ததுக்கப்புறம் ஒரே வாரத்தில் எங்கள் மேலே ஸ்ரீனிவாசன் கேஸ் போட்டுட்டார் சிட்டி சிவில் கோர்ட்டில். எங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. நாங்கள் இந்த காலகட்டத்தில் ஸ்ரீனிவாசனுக்கு வாட்ஸ்அப் மெசேஜஸ் மூலியமாக மெசேஜ் அனுப்பி அம்மாவும் ஸ்ரீனிவாசன் கிட்ட பேசின ஒரு ரெக்கார்டட் மெசேஜஸும் இருக்குது, ஒரு எவிடன்ஸ்க்காக அந்த மாதிரியான ஸ்ரீனிவாசன் கிட்ட ரெண்டல் கேட்டு எப்போ வீடை காலி பண்ணுற அப்படிலாம் கேட்டு மெசேஜஸ்லாம் அனுப்பியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பையனையும் எங்கள் சொந்தக்கார பையனையும் அனுப்பி ஸ்ரீனிவாசன் எப்போ காலி பண்ணுறதா அப்படின்னுட்டுன்னு எப்போ நாங்கள் கேட்கும் போதெல்லாம் இப்போ நான் காலி பண்ணிடுறேன், ஒரு விஜயதசமிக்கு காலி பண்ணிடுறேன், ஒரு 2 மாதத்தில் காலி பண்ணிடுறேன், 3 மாதத்தில் இப்படியே டைம் வாங்கி வாங்கி போய்கிட்டு இருந்தார். கடைசியில் இதை இந்த காலகட்டத்தில் எங்கள் மேலே கோர்ட்டில் கேஸ் இருக்கிற விஷயம் கூட எங்களுக்கு தெரியாது. Because notice எல்லாம் எங்களுடைய சென்னையில் இருக்கிற இன்னொரு வீட்டுக்கு போய்கிட்டு இருந்திருக்கு. நாங்கள் எல்லாரும் சிங்கப்பூர்ல இருந்துட்டு இருந்தோம், எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. இதுக்கு மேலே பொறுக்க வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு லாயர் நோட்டீஸ் ஸ்ரீனிவாசனுக்கு அனுப்பி வச்சோம். அதில் எங்களுடைய சிங்கப்பூர் அட்ரஸ் வந்துட்டு இருந்தது. பட் நாங்கள் மெசேஜஸ் எல்லாம் அனுப்பினோம், எல்லாமே ஸ்ரீனிவாசன் படிச்சிருக்காரு. இதற்கு எவிடன்ஸ் வந்துட்டு அந்த டபுள் டிக்ஸ் எல்லாமே ஸ்ரீனிவாசன் நான் கவனிச்சிருக்காரு. எங்கேயுமே உங்கள் மேலே ஒரு சூட் நான் போட்டிருக்கேன், நான் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லாயர் கோர்ட் நோட்டீஸ் அனுப்ப போகிறேன், எதுவுமே மென்ஷன் பண்ணாமல் எங்களை எக்ஸ்பர்ட்டி ஆக்கிட்டார் கேஸில் இருந்து. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு லாயர் கோர்ட் நோட்டீஸ் வரும்போதெல்லாம் நாங்கள் எக்ஸ்பர்ட்டி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ 7 ஆண்டு காலமாக நாங்கள் இந்த கேஸை ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வித் ஒரு ஃபார்ஜ் டாக்குமெண்ட், ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் சேல் டீட்டுக்காக.
Sales agreement.
sale Agreement.
நீங்க ஸ்ரீனிவாசனுக்கு அந்த வீட்டை சேல் பண்றதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி அவர் வச்சிருக்காருன்னு சொல்றீங்க. அந்த அக்ரிமெண்ட் உண்மையிலேயே போட்டீங்களா போடலையா?
இல்லை இல்லை, எங்களுக்கு அந்த வீடு,
போடலை, அதை நாங்கள் பார்த்தது கூட கிடையாது.
அந்த சேல் அக்ரிமெண்ட்டை நீங்க பார்த்தது கூட இல்லை.
எங்களுக்கு அந்த
கோர்ட்டில் தான் பார்த்தோம்.
அப்படியா? அந்த சேல் அக்ரிமெண்ட்ல உங்களோட சைன் இருக்கா?
ஆமாம், ஃபோர்ஜ்ட் சைன்.
2 சைடும் மிகப்பெரிய வித்தியாசத்தில் இருக்கும். அது வந்துட்டு எங்கள் அம்மா கையெழுத்தே கிடையாது. அந்த ப்ரெஷர் அவங்க கொடுத்துருக்கிறதும் அந்த வே அவங்க எழுதுறதும், அவங்க ரொம்ப ஜென்டலாக பெண்ணை பிடிச்சி எழுதுவாங்க. இது நல்லா அழுத்தி யாரோ நல்லா கையை வச்சு ஆட்டி ஆட்டி எழுதுன மாதிரி ஒரு சிக்னேச்சர் வந்துட்டு போட்டிருக்குது. அதுக்கு மேலே என்னென்னா 2005 வந்துட்டு இவங்க எங்களுடைய தண்டையார்பேட்டை ப்ராப்பர்ட்டியை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்துட்டு சேல் டீட்டுக்காக ரெஜிஸ்டர் பண்ணினாங்க. அந்த அதே நாள், ஏன்னா அதுதான் ஃபார் ஷுவர் எங்கள் அம்மா இங்கே சென்னையில் இருக்காங்கங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அதே நாள் எங்கள் அம்மா வந்துட்டு ஒரு சேல் அக்ரிமெண்ட் ஸ்ரீனிவாசன் கூட வந்ததா ஸ்ரீனிவாசன் கிளைம் பண்ணியிருக்காப்புல. மேபி அதுதான் வந்துட்டு ஸ்ரீனிவாசனுக்கு கிடைச்ச ஒரு டேட்டா இருக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு எங்களுடைய அம்மாவோட அவங்க எந்த ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதா இருந்தாலுமே கூட, இல்லை எந்த டாக்குமெண்ட் சைன் பண்ணுறதா இருந்தாலுமே கூட, அவங்க கையெழுத்தோட எங்கள் கையெழுத்து, நாங்கள் யாராவது, ஏன்னா அவங்களுக்கு 3 பிள்ளைங்க இருக்கோம் இல்லைங்களா, நாங்களுமே விட்னஸ் கையெழுத்து போடுவோம். ஸ்ரீனிவாசன் தயார் பண்ண இந்த சேல் அக்ரிமெண்ட்டில் எங்களோட யாருடைய விட்னஸ் கையெழுத்தும் கிடையாது.
பட் இந்த சேல் அக்ரிமெண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான் ஒரு சேல் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேல் அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்.
பண்ணல.
ரெஜிஸ்டர் பண்ணலை, டாக்குமெண்டேஷனே பண்ணலை அப்படின்னா அதை வச்சுட்டு உங்களை எப்படி அந்த வீட்டுக்கு நீங்கள் தான் ஓனர் இல்லைன்னு எப்படி அனுப்ப முடியும்? 7 வருஷம் எப்படி இந்த வழக்கே நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க? அவ்வளோ அவசியமே தேவையில்லையே.
அதுதான் எங்களுக்கும் புரியலை.
நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கிறதுனால சென்னையில் இங்கே என்ன நடக்குன்றதை உங்களால் மானிட்டர் பண்ணி கண்டினியூ பண்ண முடியலையா அந்த விஷயத்த?
ஆமாம் ஆமாம், தேவைப்படும் போதெல்லாம் நாங்கள் வழக்குக்காக வருவோம்.
ம். பட் வழக்கே இங்கே தேவையில்லை. Because ஒரு சேல் அக்ரிமெண்ட்டை டாக்குமெண்ட்டே பண்ணல, ரெஜிஸ்டரே பண்ணல அப்படிங்கும்போது அங்கேயே இப்போ ஈசிஆர் பேரில் இருக்குது.
எங்கள் பேரில் தான் இருக்குது.
அங்கேயே முடிஞ்சு போச்சுல்ல.
ஆனால் நாங்கள் எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டோம். அதை வச்சு ஸ்ரீனிவாசன் இன்ஜெக்ட் பண்ணியிருக்காப்புல ஈசியில் ஏதோ ஒரு நோட் இருக்குன்னு எங்கள் வழக்கறிஞர் சொன்னாங்க.
ம். ஓகே. இப்போ இந்த 2005 ஒரு சேல் அக்ரிமெண்ட் போட்டதா சீனிவாசன் சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் அப்படி ஒரு அக்ரிமெண்ட்டே நாங்கள் போடலைன்னு சொல்கிறீங்க.
அக்ரி போடவே இல்லை.
இப்போ கையெழுத்து, அந்த கையெழுத்தை வந்து உண்மையான கையெழுத்து பொய்யான கையெழுத்து நீங்கள் ஏதாவது ப்ரூவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம், ஃபாரன்சிக் போயிட்டு இந்த கையெழுத்து ரொம்ப சிக்னிஃபிகண்ட்லி மாறுபடுது அப்படின்னு ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டும் எங்கள் கையில் வந்துடுச்சு.
என்னாச்சு? ம்.
இப்போ தான் வந்துச்சு.
நீங்கள் கோர்ட் மூலியமாக அதை வாதிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கள் அம்மாவோட கையெழுத்து வந்துட்டு ரொம்ப ஜென்டலாக பெண்ணை ரொம்ப லைட்டாக பிடிச்சி தான் அவங்க எப்போதுமே கையெழுத்து வந்துட்டு போடுவாங்க. ஆனால் ஸ்ரீனிவாசன் கிரியேட் பண்ண சேல் அக்ரிமெண்ட்டில் அந்த கையெழுத்து வந்துட்டு ரொம்ப அழுத்தமாகவும் வந்துட்டு ரொம்ப ஷெக்கியாகவும் அந்த கையெழுத்து வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு நேக்கட் ஐஸில் பார்க்கும்பொழுதே அந்த ரெண்டு கையெழுத்துமே ரொம்ப மாறுபாடு பாடோடு இருக்கும். ஸோ ரொம்ப சேஞ்சஸோடு அந்த ரெண்டு கையெழுத்துமே இருக்கும்.
உங்கள் அம்மா கையெழுத்து இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
ஃபாரன்சிக் அனுப்பி ஃபாரன்சிக்லேயும் எங்களுக்கு வந்துட்டு இந்த ரெண்டு கையெழுத்துமே ரொம்ப சிக்னிஃபிகண்ட்லி சேஞ்சஸ் இருக்குது. ஸ்ரீனிவாசன், அதாவது இது வந்து கருத்து அப்படின்னுட்டு கோர்ட்டில் சொன்னாங்க. ஸோ ஸ்ரீனிவாசன் க்ரியேட் பண்ண அந்த சேல் அக்ரிமெண்ட், அந்த அன்ரெஜிஸ்டர்ட் ஒரு 100 ருபி பத்திரம் தான் அது. வந்துட்டு அதில் போடப்பட்ட அந்த கையெழுத்து போலி கையெழுத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இப்போ வெளியே வந்திருக்கு.
உங்ககிட்ட இருக்க ஆதாரங்கள்லாம் கொடுங்களேன். நீங்கள் வீட்டுக்காக போட்ட வாடகை அக்ரிமெண்ட்டு, ரெண்டல் அக்ரிமெண்ட்லாம் காமிங்க.
ஸ்ரீனிவாசன், இதுதான் முதல் முதல்ல போட்ட அக்ரிமெண்ட் நினைக்கிறேன் ஸ்ரீனிவாசனோட.
2003ல நீங்க போட்ட ரெண்டல் அக்ரிமெண்ட்டா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே
தண்டையார்பேட்டையோட ஒரிஜினல் சேல் டீட் இது.
ஓகே. உங்க அம்மா பேர்ல வீடு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்க சித்தப்பா கிட்ட இருந்து நீங்க அந்த வீட்டை வாங்கினதுக்கான பத்திரம் இது.
இதுதான் ஸ்ரீனிவாசன் எங்கள் அம்மா கையெழுத்துன்னு சொல்லி தயாரித்த ஒரு ஃப்ராடுலன் 100 ரூபாய் ஃபேக் சேல்ஸ் அக்ரிமெண்ட். எங்களுக்கு எங்கள் வீட்டை 11 லட்சத்துக்கு விற்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பத்திரத்தை ரெஜிஸ்டர் கூட பண்ணலை. ஆனால் அவன் எங்கள் வீட்டை விட்டு நகர கூட மாட்டேங்கிறான். நான் உங்ககிட்ட வந்ததுக்கு முக்கியமான காரணமே எங்கள் வீடை மீட்கிறது மட்டும் இல்லை, எங்கள் வீடு வந்துட்டு 30 வருஷத்துக்கு மேலே கட்டின ஒரு வீடு இப்போ ரொம்ப பள்ளத்தில் வந்துட்டு போயிடுச்சு. அந்த வீட்டில் இருக்கிற பில்லர்ஸ், அந்த வீட்டோட கட்டமைப்பு, அங்கே குழந்தைங்க சின்ன சின்ன பிள்ளைங்க வந்து படிக்கிறாங்க. அந்த வீடு அந்த பிள்ளைங்களுக்கு சேஃபாக இருக்குமா அப்படிங்கிறது தான் என்னுடைய முக்கிய கேள்வி. அந்த ஏதாவது அந்த பிள்ளைங்க மேலே சரிஞ்சு விழுந்துட்டா, அதாவது ஒரு பில்லரோ ஒரு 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 ஏதோ ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனோ அந்த பிள்ளைங்க மேலே சரிஞ்சு விழுந்துட்டா அந்த பிள்ளைங்களோட உயிருக்கு யார் பதில் சொல்ல முடியும்? ஸ்ரீனிவாசனா இல்லை ஒரிஜினல் ஓனர்ஸ் நாங்களா?
உங்க அம்மாவோட கையெழுத்து போலி கையெழுத்து போட்டிருக்காரு ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறதுக்கான forensic report.
The skill of writing அது வந்து மாறுபட்டிருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. The alignments between the letter G and the strokes of the signature, the relative sizing between the letter G and the strokes in the signature, the manner of connecting the strokes in the signature, the manner of terminating the letter G and the signature அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சிக்னேச்சர் வந்துட்டு it's a false signature. என்ன கிளைம் பண்ணியிருக்காருன்னா, எங்கள் அம்மா 11 லட்சத்தை வாங்கிட்டு வெறும் சேல் அக்ரிமெண்ட் மட்டும் போட்டுட்டு காண போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீனிவாசனுக்கு எங்கள் அம்மாவை பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸே வரலை அப்படின்னுட்டுன்னு ஒரு கிளெய்மை வந்து கோர்ட்டில் கொடுத்துருக்காரு. இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஏன்னா எங்களுக்கு தெரியாமல், ஏன்னா நாங்கள் ஸ்ரீனிவாசனை எங்கள் வீட்டில் ஒருத்தராக அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ எங்கள் வீட்டில் நடந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்ரீனிவாசன் வந்து அட்டன் பண்ணியிருந்திருக்காரு. ஆஃப் ரீசன்ட் டைம் கூட 2017 கூட எங்கள் வீட்டில் ஒரு இவெண்ட் நடந்தது. அதுக்குமே ஸ்ரீனிவாசன் அட்டன் பண்ணி எங்கள் அம்மாவுக்கு பின்னாடியே வந்து உட்காந்து அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணினார்.
உங்க ரெண்டு பேருக்கும், ஸ்ரீனிவாசனுக்கும் அம்மாவுக்கும் நடந்த ஒரு கால் ரெக்கார்டு இருக்குன்னு சொன்னீங்க, அதை கொடுக்க முடியுமா?
இப்போ இந்த வாடகை இது 8 ஆன பிறகு எவ்வளவு நீங்கள் கொடுக்கணும்? நீங்களே இப்போ கணக்கு பண்ணுங்கள்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. அன்றைக்கி அவர் வந்து சொல்லிட்டு போயிருந்தாருக்கா.
ம் ம் ம்
ரகேஷ் வந்து சொன்னார், அதெல்லாம் நான் பார்த்து அனுப்புறேன்னு சொல்லியிருந்தேன். சார், அதை பார்த்து பேலன்ஸ் பண்ணி அனுப்பிச்சி விடுவாங்க அவங்களுக்கு.
ஓகே. அப்போ எந்த தேதிப்பா?
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைக்கா.
நான் வந்து 2018 எண்டில் அங்கே இருந்தேன், ஆமாவா இல்லையா?
ஆமாக்கா.
அந்த நேரம் இன்னும் எனக்கு 40,000 கொடுக்கணும் இல்லையா?
ஆமாக்கா.
அப்புறம் 2019 வந்து ஹோல் இயர் கொடுக்கல. அப்போ இப்போ எவ்வளோ கொடுக்கணும்? அந்த கணக்கு எனக்கு இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ கேட்குது கேட்குது, சொல்லுங்கள் சார்.
சரி, நான் இப்போ 31 January 2020 வரைக்கும் நீங்கள் வந்து 1 லட்சத்தி
வாய்ஸ் தான் பிரேக் ஆகுது, உங்கள் சைட்லேருந்து தான் வருதான்னு சார். சரி சார். நான் வந்து 15 ஒரு பார்த்த மந்த் பண்ணுவேன் சார், 50%.
இல்லை, நீங்கள் பார்த்து போடுறதெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து வாடகை கொடுக்க வேண்டியதே நீங்கள் கொடுக்கல. நான் பார்த்து போடுறேன் பார்த்து போடுறேன்னு அப்பயும் சொன்னீங்க. இப்போ வரைக்கும் பார்த்து போடுறேன்னா நீங்கள் எவ்வளோ போடுவீங்க? நீங்கள் போடுவீங்கன்னு நான் உட்காந்து இருக்க முடியாது பாருங்கள்.
இது என்ன நடந்ததுன்னா, என்ன என் சன்னிலவும் உமாவும் போய் அங்கே கேட்டபோது அவன் வந்து ரொம்ப அக்ரெசிவாக பேசினான் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு கோவம் வந்துட்டு, ஓ நீ என் பிள்ளைங்க வந்து கேட்டால் நீ இந்த மாதிரி பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு, ஸ்ரீனிவாசன் எப்போ நீ என் வாடகையை தரப்போகிற, எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னுட்டு வாடகை வாடகைன்னு நான் கேட்டு மெசேஜ் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இதில் நீங்கள் அனுப்பின மெசேஜ்.
ஆமாம்,
ஓகே, பட் அவர் எதுவுமே உங்களுக்கு ரிப்ளை பண்ணலை.
ரிப்ளை பண்ணலை.
2019க்கு அப்புறமா வசந்தகுமாரி அம்மா ஸ்ரீனிவாசன் கிட்ட வாடகை கேட்டு பேசின கால் ரெக்கார்ட் ப்ரூஃப் இது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, 2005லேயே சேல் அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று போட்டு வழக்கு நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு ஸ்ரீனிவாசன். ஆனால் 2019க்கு அப்புறமா வசந்தகுமாரி அம்மா ஃபோனில் வந்து வாடகை கேட்குறாங்க. அதுக்கு ஏன் பொறுமையாக இருந்து கணக்கு பார்த்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும் ஸ்ரீனிவாசன்?
கோர்ட் கேஸ்க்கெல்லாம் சரியாக வர்றது கூட கிடையாது.
ஆப்போசிட் பார்ட்டி ஸ்ரீனிவாசன் வர்றது இல்லையா வழக்குக்காக?
ஸ்ரீனிவாசன் வர்றதே கிடையாது. இப்போ
ஒன்று அட்வொகேட் உடம்பு முடியாமல் போயிடுவார், இல்லைன்னா இவன் வந்து என்ன உடம்பு முடியாமல் போயிடுவான். அப்புறம் வயதா மேலே வயதா இன்னும் போய் கேட்கும்போது இன்னைக்கு ஸ்ரீனிவாசன் வரல,
இந்த
பட் நீங்கள் சிங்கப்பூர்லேருந்து ரெகுலராக வரீங்களா?
ஒன்று நடக்கும்.
நாங்கள் எங்களால் முடிஞ்சு எங்களோட அப்பியரன்ஸ் தேவைப்படும் போது நாங்கள் வந்துடுவோம்.
இல்லை இல்லை எஸ்என் அப்படி இல்லை, நான் வராத பட்சத்தில் எனக்கு பவர் இருக்காது. ஏன்னா
இவங்க அந்த வழக்கு நடத்தும் போது நிறைய முறை இங்கே வந்து போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க சிங்கப்பூர்லேருந்து சென்னையில் இவங்க வந்தாலும் கூட ஆப்போசிட்ல ஸ்ரீனிவாசன் தரப்புல இருந்து வழக்குக்காக அடிக்கடி ஆஜராகிறது இல்லை, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தள்ளி போயிட்டே இருக்கு, வாய்தா மேல வாய்தா வாங்கி அப்படிங்கிறதையும் பதிவு பண்றாங்க. உங்களுக்கு
ஆனால் எங்களுக்கு தெரியவே தெரியாது, ஒரு திருடனை நாங்கள் எங்கள் பின்னாடியே வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ நாளாக இருந்துருக்கோன்னுட்டுன்னு. அந்த திருடன் என்ன பண்ணியிருந்திருக்கான்னா, எங்களோட ஒவ்வொரு ஆக்ஷன்ஸையும் எங்களுடைய ஒவ்வொரு மூவ்ஸையும் நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி கடைசியில் இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயத்தில் எங்களை மாட்டி விட்டுட்டான்.
இன்னைக்கு தன் வீடை மீட்கிறதுக்காக வசந்தகுமாரி அம்மாவும் உமா இன்னும் 2 பசங்க சிங்கப்பூர்ல தான் எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து சென்னை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு அலையா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது இல்லாட்டினா நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸ் கூட போயிருக்கோம், டிசிபியை பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் எத்தனை முறை நாங்கள் வந்துட்டு எங்கெங்கெல்லாம் எங்களுக்கு கதவு திறக்குமோ எல்லா இடத்துலையும் நாங்கள் கதவை தட்டியிருக்கோம். ஆனால் வரும்போதெல்லாம் எனக்கு கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓடி போய் ஒழிஞ்சிடுவான்.
ஒரு வீடை வாடகைக்கு விடும்போது எமோஷ்னலாக அத்தை மாமா அண்ணன் தங்கச்சி அப்படின்னு உறவு முறை கொண்டாடாமல் டிக்னிஃபைடாக ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். மாதம் மாதம் அவங்க வாடகையே நமக்கு போடுறாங்களா இல்லையா, பேங்க்ல கொடுக்குறாங்கன்னா டிரான்சாக்ஷன் இருக்கான்னு சரியாக மெயின்டைன் பண்ணணும். நமக்கு பண தேவை இருக்கோ இல்லையோ எல்லா ஹவுஸ் ஓனர்ஸும் இதை கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுறத பார்க்கறத மானிட்டர் பண்ணுறத வழக்கமாக வச்சுருங்க. இங்கே இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு பெற்றவங்களை கூட்டிகிட்டு போறீங்கன்னா உங்களோட சொந்த வீடு இங்கே இருக்கும். அது வந்து ரூட். உங்கள் அப்பா அம்மாவுக்கு அந்த வீட்டோட ரத்த சம்பந்தமான ஒரு உணர்வு கலந்த ஒரு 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 உணர்வோட கலந்த ஒரு விஷயம் இருக்கும். அந்த வீட்டை அவங்க எதுக்காகவும் இழக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க.
ஸோ வெளிநாட்டுக்கு இப்படி போகும்போது அந்த வீடை ரொம்ப பாதுகாப்பாக செக்யூர்டாக ரெண்டலுக்கு விட்டுட்டு பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷனில் கூட இப்போ ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதுக்கான வசதிகள் கூட இருக்குது. ஸோ சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இந்த வசதியெல்லாம் கூட இருக்குது. நான் இந்த வீட்டை எங்கள் வாடகைக்கு விட்டுருக்கேன்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்ணலாம், சொல்லலாம், பதிவு பண்ணலாம், மானிட்டர் பண்ணுறதுக்கு அவங்களோட ஹெல்ப் எடுத்துக்கலாம்.
ஒரிஜினல் சேல்ஸ் டீட் எங்ககிட்ட தான் இருக்குது. இவ்வளோ வருஷமும் நாங்கள் தான் பொசஸ் பண்ணுறோம், நாங்கள் தான் எங்ககிட்ட தான் இருக்குது. எங்களை மீறி அந்த வீட்டில் எதுவும் நடக்காது அப்படிங்கிறது தான் எங்களுடைய உறுதி. ஆனால் இப்போ தான் எங்களுக்கு தெரிய வருது, ஸ்ரீனிவாசன் இந்த சேல் டீட் கூட இல்லாமல், சேல் டீட் எங்கள் பேரில் தான் இருக்குது, பட் அது கூட இல்லாமல் எப்படி property tax, EB, water, sewage எல்லாம் தன் பேரில், தன் ஸ்கூல் பேரில் மாற்றிக்க முடியும்? இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு இபி கனெக்ஷன் வாங்கணுன்னா கூட நாங்களே சேல் அக்ரிமெண்ட், அந்த எங்களுடைய சேல் டீட்டை வச்சு தான் நாங்கள் போய் ஒரு இபி கனெக்ஷன் எக்ஸ்ட்ராவாக வாங்கியிருக்கோம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் ஸ்ரீனிவாசனால் எப்படி இவ்வளவும் செய்ய முடிஞ்சுது? எல்லா பத்திரங்களும் எங்கள் பேரில் இருக்கும் பொழுது ஜஸ்ட்டு ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் 100 ரூபா, அதுவும் எங்கள் அம்மா ஒரு கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு டாக்குமெண்ட்டை தயாரித்த ஸ்ரீனிவாசனால் எப்படி இவ்வளோ தூரம் எங்களை அந்த வீட்டுக்குள்ளே கூட போக முடியாமல் செய்ய முடியுங்கிறது எனக்கு தெரியல.
அம்மா வீட்டுக்காக அடிக்கடி அழுவாங்களா ஊர்லலாம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப அழுவோம். டெய்லி இந்த வீடை பற்றி தான் நாங்கள் வந்துட்டு பேசுவோம். இந்த வீடை பற்றி பேசி இந்த வீடை பற்றி நினைக்காத நாளே கிடையாது. இந்த வீட்டுக்காக சாமி கும்பிடும் போது கூட டெய்லி ரொம்ப கடவுளை கும்பிடுவோம். அப்போ நான் வந்துட்டு ஒரு அரக்கன்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிற என் குழந்த மாதிரி அந்த வீட்டை என்கிட்ட வந்துரு, என்கிட்ட வந்துரு, நீ சீக்கிரம் வந்துருவ அப்படின்னுட்டுன்னு சொல்லி
என்னம்மா சொல்லுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கம்மா உங்க வீடை?
இதை தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் என் பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப இமோஷன் ஆகிடுவாங்க. நான் எப்போதுமே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுவேன், லேட் ஆகுது இல்லைன்னு ஆகாது, அது என் வீடு, நம்ம வீடு, தெரியுதா? அப்பா உங்களுக்காக அதை செஞ்சது, தெரியுதா? அப்பாவோட ஆத்மா இதை அவனை மன்னிக்கவே மன்னிக்காது. நீங்கள்லாம் கவலைப்படாதீங்க, நம்ம வீடு நம்மக்கிட்ட வரும், லேட் ஆகுது இல்லைன்னு மட்டும் ஆகாது, தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்கன்னு என் பிள்ளைங்க கிட்ட சொல்லிக்கிட்டு.
ஆனால் இந்த வீடு கட்டும் காலத்தில் இருந்தே எங்கள் அம்மா எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து சொல்லி வளர்த்த ஒரு விஷயம், இந்த வீடை எந்த காரணத்துக்காகவும் நீங்களாம் வித்துறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. அதே மாதிரி என்னோட கடைசி தங்கச்சியோட பேர குழந்தைங்க இந்த வீட்டில் விளையாடணும் அப்படின்னு சொல்லி அவங்க எங்களை வளர்த்துருக்காங்க. அதனால் இந்த வீடு டெஃபினெட்லி எங்கள் அப்பாவோட உழைப்பால் கட்டின ஒரு மிகப்பெரிய சொத்து. தனியாக சிங்கப்பூரில் வேலை செஞ்சு தனியாக இருந்து ஒவ்வொரு வாட்டியும் அழுதுகிட்டே எங்ககிட்ட ஃபோனில் பேசுவார். இப்போல்லாம் வாட்ஸ்அப், ஆமாம் ஆமாம் ஆமாம்,
குடும்பத்தை விட்டுட்டு அங்க இருக்கணும் இல்லம்மா? குழந்தைங்கள அவர் பார்க்க முடியாது. ஒரு பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காக வெளியூர்ல போய் வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சு இங்க பணத்தை அனுப்பி.
இப்போல்லாம் வாட்ஸ்அப் இருக்குது, மாடர்ன் டெக்னாலஜிஸ் இருக்குது, நம்ம அவரை பார்த்து பேசலாம். அப்போல்லாம் வாரத்துக்கு ஒரு வாட்டி அடிப்பார். அந்த கொஞ்சம் நிமிஷத்தில் எங்ககிட்ட பேசி எல்லாருக்கிட்டையும் பேசி முடிக்கணும். பேசுகிற நிறைய நேரம் அழுகையிலே முடியும்.
அவர் எப்போ வருவார், அட்லீஸ்ட் நாங்கள் எப்போ அவரை போய் சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் நடக்கும். இங்கேருந்து சென்னையிலேருந்து சிங்கப்பூருக்கு கிளம்பி போகும்போதே அழுதுகிட்டே போவார், அவ்வளோ பெரிய மனுஷன். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு கட்டின ஒரு வீடு இது. திடீர்னு இன்னைக்கு வாடகை விட்ட ஒருத்தன் இப்படி ஒரு ஃப்ராடு பண்ணி திருடன் எங்கள் வீடை அபகரிச்சுட்டு போனது, இதெல்லாம் முழுக்க முழுக்க பாவ மூட்டைகளை தான் அவன் சுமந்துக்கிட்டு போகிறான்.
வீட்டையே இழக்கணுங்கும் போது பெற்றவங்களுக்கு அது பெரிய பேர்டனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி இவங்களோட ஸ்டோரி நீங்கள் இன்னைக்கு கேட்டிருப்பீங்க. வசந்தாமா வீட்டுக்காக எவ்வளோ அலையிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல் உங்களுக்கு வர வேண்டாம் அப்படின்னா இது ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டை வாடகைக்கு விட்டுருக்கீங்க அப்படின்னா வாடகை வருதா, அந்த அமௌண்ட்டு டிரான்சாக்ஷன் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஈசி போட்டு அப்பப்போ உங்களோட ஈஸியை நீங்கள் செக் பண்ணிக்கணும். வீடு உங்கள் பேரில் தான் இருக்கா அப்படிங்கிறத. சொத்து வரி நீங்கள் தான் கட்டுறீங்களா, உங்கள் பேரில் தான் கட்டப்பட்டுட்டு இருக்கா, ஆள் வச்சு யாரையாவது நீங்கள் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டுனா கூட இதெல்லாம் செக் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். இவங்க என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சேல் டீட், ஒரு வீட்டோட கிரையப்பத்திரம். ஸோ வசந்தகுமாரி அம்மா கிட்ட கிரையப்பத்திரம் இருக்குது. ஆனால் இந்த கிரையப்பத்திரமே இல்லாமல் property tax, EB tax, water tax எல்லாத்தையும் ஸ்ரீனிவாசன் ஸ்கூல் நடத்தி அந்த பள்ளிக்கூடத்தின் பேரில் கட்டிகிட்டு இருக்கார். ஸோ இது எப்படி சாத்தியம்னு கேட்குறாங்க. இது எப்படி சாத்தியங்கிறத யார் சொல்லணும் நமக்கு? உங்கள் வீடு சட்டப்பூர்வமாக நீங்கள் எல்லா ஆதாரங்களையும் காமிச்சு உங்கள் வீடு திருப்பி கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள்மா. பட் விட்டுடாதீங்க, போராடுங்க.
உங்கள் தங்க நகையை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545.